வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் மனம், வாக்கு, காயம் இவை மூன்றும் பொருந்துமாறு வணங்கி மகிழும் இந்த நல்ல தருணத்திலே தினம் ஒரு திருக்குறள் வரிசையில் இன்று அதிகாரம் 80 நட்பாராய்தல், குறள் 5. அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார்நட்பு ஆய்ந்து கொளல். வழக்கறிய வல்லார்நட்பு ஆய்ந்து கொளல். விளக்க உரை. நாம் தவறு செய்யும்போது இடித்துரைத்து அந்த தவறை எண்ணி வருந்தும்படியாக அறிவுரைகள் சொல்லி மற்றும் உலகத்தின் போக்கை அறிந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களின் நட்பை நாம் எப்பாடுபட்டேனும் ஏற்றுக்கொள்ளல் வேண்டும் என்பதனை சொல்லி எளியேன் சாந்தகுமாரின் இந்த உரையை இனிதே நிறைவு செய்கின்றேன். செவிமடுத்த நீங்களும் உங்கள் அன்பு குடும்பத்தினரும் பரிபூரண உடல் நலம், மன அமைதி ஓங்கி வாழவும், உங்களுடைய அன்பு செல்வங்கள் அளவற்ற கல்வி பலமும் உலகாலும் அறிவாட்சிமை திறமும் பெற்று மேலோங்கி வாழவும், உங்களுடைய இனிய இல்லறம் மனைத்தக்க மாண்புடையள் ஆகித் தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை எனும் வள்ளுவனின் வாய்மொழியில் சிறக்கவும் எல்லாம் வல்ல மெய்ப்பொருளை தொழுது நிற்கின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.